தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். PG TRB தமிழ் 23/8/2025, தேர்வு எண் 20, அலகு 4. இன்றைக்கி பார்க்குற உட்தலைப்பு என்னென்னா பன்னிரு திருமுறைகள். அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் பேசிடலாம். என்ன அப்படின்னா, நிறைய பேர் இதில் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப நல்ல விஷயம். நம்ம இந்த தமிழ்க்கூடல் இந்த புராணத்தை என்ன பண்ணலாம், இந்த குரூப் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம கொஷின் அனுப்புறது, நீங்கள் கமெண்ட்ஸ் மார்க் பதிவு பண்ணுறது, நாங்கள் PDF send பண்ணுறது, இந்த மாதிரி இதுக்கு மட்டும் இதை வந்து பயன்படுத்திக்கிட்டு, அடுத்து இதுக்கு தமிழ்க்கூடல் டிஸ்கஷன் கிளாஸ் அல்லது உரையாடல் வகுப்புன்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு லிங்க் நான் ஒன்று உங்களுக்கு அனுப்புகிறேன். இந்த வீடியோவில் லிங்க் அனுப்புகிறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி லிங்க் பண்ணுங்கள். அதில் தேவையான விஷயங்களை நீங்களே கூட பேசிக்கலாம். அது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நான் இந்த லிங்க் அதில் அனுப்பிட்டேன். இன்றைக்கி வினாக்கள் பார்க்கலாங்க. இன்றைக்கி ஒரு 20 வினாக்கள் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி 20 வினாக்கள் எடுத்திருக்கோம். வினாயன் 1, பல்லவர் காலம் என்பது சமய மறுமலர்ச்சி காலம், பக்தி இயக்க காலம், பக்தி இலக்கிய காலம், இவை அனைத்தும். வினாயன் 2, தமிழை பக்தி மொழி அல்லது அதாவது இரக்கத்தின் மொழி என்பது பெரிதும் பொருந்தும் என்றவர் யார்? மறைமலை அடிகள், மயிலைநாதர், தனிநாயக அடிகள், தாமோதரம் பிள்ளை. வினாயன் 3, பொருத்துக. 1, 2, 3ஆம் திருமுறைகள். இந்த பக்கம் திருமுறைகளை எழுதியவர், இந்த பக்கம் ஆசிரியர் பேர், திருமுறைகள் ஆசிரியர் பேர் இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்கள். 4, 5, 6ஆம் திருமுறைகள், 8ஆம் திருமுறை, 10ஆம் திருமுறை, திருமந்திரம், மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசு, திருநாவுக்கரசர் கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் சரியாக பொறுத்துங்க. விடை சொல்லும்போது கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன். வினாயன் 4, திருமுறை கண்ட சோழன் என்று அழைக்கப்படுபவர் யார்? முதலாம் ஆதித்தன், முதலாம் ராசராசன், இரண்டாம் ஆதித்தன், இரண்டாம் ராசராசன். வினாயன் 5, நம்பியாண்டார் நம்பி பற்றிய செய்திகள். 1, திருமுறைகளை தொகுத்தவர். 2, இவர் 10 திருமுறைகளை மட்டுமே தொகுத்தார். 3, இவர் தொகுப்பிற்கு பின் சேர்ந்தது திருவாசகம். இதில் எது சரி என்பதை முடிவு பண்ணுங்க. 1 சரி, 2 சரி, 3 சரி, 1, 2, 3 சரி. வினாயன் 6, திருமுறைகளை பாடியவர்கள் மொத்தம் எத்தனை பேர்? 17, 27, 16, 26. வினாயன் 7, சமயக்குறவர்கள் இதில் பொருந்தாதவர் யார்? சுந்தரர், ஆளுடைய பிள்ளை, திருமாளிகை தேவர், மருள் நீக்கியார். வினாயன் 8, ஆளுடைய பிள்ளை பிறந்த ஊர் பொருந்தாததை தேர்க. தோணிபுரம், பிரம்மபுரம், வேணுபுரம், கம்மாபுரம்.
வினாயன் 9, தெய்வத்தை பற்றி பாடுகின்ற 10 பாடல்களின் தொகுதியின் பெயர்? திருமுறை, பதிகம், திருவிசைப்பா, திருவதிகை. வினாயன் 10, 23 பண்களில் பாடியவரும் 220 பதிகங்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டவரும் யார்? திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். வினாயன் 11, பாம்பு தீண்டிய வணிகனின் விடம் தீர்த்த இடம் எது? திருமருகல், திருப்புகலூர், திருமயிலை, திருமறைக்காடு. வினாயன் 12, பொறுத்துக. இந்த பக்கம் திருஞான சம்பந்தர், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இறைவன் கொடுத்தவைகள் அவருக்கு. இடம் திருக்கோலக்காவில், பட்டீஸ்வரம், திருவாவடுதுறை, திருவிழிமிழலை. இந்த பக்கம் பொற்றாளம், முத்துப்பந்தல், பொற்கிளி, படுகாசு. இதில் நீங்கள் விடை தெரியாத பொறுத்துங்க நம்ம சொல்லலாம். வினாயன் 13, தர்மசேனர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். வினாயன் 14, நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை எஞ்சோம், இது யாருடைய கூற்று? ஆளுடைய பிள்ளை, ஆலால சுந்தரனார், மருள் நீக்கியார், தென்னவன் பிரமராயர். வினாயன் 15, சுந்தரர் பொருந்தாத பெயரை தேர்க. வன்தொண்டர், தம்பிரான் தோழர், பரசமய கோளரி, நம்பியாரூரர். வினாயன் 16, என் கடன் பணி செய்து கிடப்பதே, இது யார் கூற்று? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். வினாயன் 17, இளங்கோவடிகளுக்கு பிறகு நாட்டுப்புற பாவடிவங்களுக்கு முதன்மை கொடுத்தவர்? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். வினாயன் 18, ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதி எந்நூலின் தொடக்கம்? தேவாரம், திருவெம்பாவை, திருவாசகம், சிவபுராணம். வினாயன் 19, பிரபந்தமாலை என்று அழைக்கப்படும் திருமுறை எது? 9ஆம் திருமுறை, 10ஆம் திருமுறை, 11ஆம் திருமுறை, 12ஆம் திருமுறை. வினாயன் 20, சைவ சமய எழுச்சிக்கு வித்திட்டவரும் இறைவனால் அம்மையே என்று அழைக்கப்பட்டவரும் யார்?
மாதினியார், காரைக்கால் அம்மையார், திலகவதி, பூம்பாவாய். 20 வினாக்கள் முடிஞ்சது. ஒருவேளை விடை எழுதாமல் இருந்தீங்கன்னா மீண்டும் ஒரு முறை பார்த்து விடை குறிப்பு எடுத்துட்டு அடுத்து விடையை சரி பாருங்க. விடை சொல்ல நினைக்கிறேன். வினாயன் 1, பல்லவர் காலம் என்பது சமய மறுமலர்ச்சி காலமும் சரிதான், பக்தி இலக்கிய காலமும் பக்தி இயக்க காலமும் சரிதான், பக்தி இலக்கிய காலமும் சரிதான். அப்போ மூன்றுமே சரி. இவை அனைத்தும். தமிழை பக்தி மொழி அல்லது இரக்கத்தின் மொழி என்று பெரிதும் பொருந்தும் என்று சொன்னவர் யாருன்னா தனிநாயக அடிகள். பொறுத்துக. வினாயன் 3, 1 2 3 இந்த திருமுறைகளை பாடியது யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர். 4ஆம் திருமுறை, 5ஆம் திருமுறை, 6ஆம் திருமுறையை பாடியது யார் அப்படின்னா திருநாவுக்கரசர். இதில் ஏழாம் திருமுறை கொடுக்கல. ஏழாம் திருமுறை யாருன்னா சுந்தரர். 8ஆம் திருமுறை யார் அப்படின்னா மாணிக்க வாசகர். 9ஆம் திருமுறை எனக்கு கொடுக்கல, ஒரு 9 பேர் பாடியிருப்பாங்க. 10ஆம் திருமுறை பார்த்தீங்க அப்படின்னா திருமூலர் எழுதிய திருமந்திரம். 11ஆம் திருமுறை ஒரு 11 பேர் அல்லது 12 பேர் குறிப்பிடுவாங்க. சில புத்தகங்கள் மாறுபடும். நீங்கள் 11ஆம் திருமுறை 11 பேர்னே கூட வச்சுக்கோங்க. அடுத்து 12ஆம் திருமுறை தான் சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம். அப்போ இதுக்கு விடை குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா 4 3 2 1. வினாயன் மீண்டும் பொறுத்து கொண்டு மாதிரி சொல்கிறேங்க. 1ஆம் திருமுறை 1 2 3 இந்த திருமுறைகளை பாடியது திருஞான சம்பந்தர். 4 5 6 திருநாவுக்கரசர். 8ஆம் திருமுறை மாணிக்க வாசகர். 10ஆம் திருமுறை திருமந்திரம். மன்னிக்கணும், அந்த இடத்துல திருமூலர்னு போட்டுங்க. திருமந்திரம் சொன்னாலும் பொருந்தும், ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? இங்கே ஏன்னா எல்லாமே ஆசிரியர் பேர் அங்கே நூல் பேர் கொடுத்துட்டேன், அதை பார்த்துங்க. எப்படின்னா அது பொருத்தமாக தான் இருக்கும். அது 4 3 2 1. விடை குறிப்பு ஆ. வினாயன் 4, திருமுறை கண்ட சோழன் என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா முதலாம் ராசராசன். வினாயன் 5, நம்பியாண்டார் நம்பி. இவர் யார் அப்படின்னா இந்த திருமுறைகள் எல்லாம் 12 திருமுறைன்னு சொல்லக்கூடாது, திருமுறைகளை தொகுத்தவர் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அடுத்த விளக்கம் இருக்கு பாருங்க. இவர் 10 திருமுறைகளை மட்டுமே தொகுத்தார், இது தவறு. 11 திருமுறைகளை தொகுத்தவர் இவர். அதனால தான் நான் 12 முதல் வார்த்தை பயன்படுத்துகிறேன். 12 திருமுறை தொகுத்தவர்னு சொல்லக்கூடாது, திருமுறைகளை தொகுத்தவர்னு சொல்லணும். இவர் 10 என்பது தவறு, 11 திருமுறை தொகுத்தார். இவர் தொகுப்பிற்கு பின் 12வதாக சேர்ந்தது என்ன அப்படின்னா சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம். இங்கே நான் திருவாசகம் கொடுத்துருக்கேன், அது தவறு. அப்போ இந்த மூன்று எது மட்டும் சரி என்பதுனா முதல் 1 மட்டும் சரி, 2 3 தவறு. அப்போ விடை குறிப்பு ஆ, 1 சரி. வினாயன் 6, திருமுறைகளை பாடியவர்கள் மொத்தம் எத்தனை பேர்னு கேட்டிருக்காங்க. 27 பேர்.
வினாயன் 7, சமயக்குறவர்கள் பொருந்தாதவர் யார்? சமயக்குறவர்கள் யார் நான் முதல்ல சொல்லிடுறேன். முதல் 8 பேர் இருக்கா, 8 திருமுறைகள் இருக்குங்க. 1 2 3 திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், 7ஆம் திருமுறையை பாடிய சுந்தரர், 8ஆம் திருமுறையை பாடிய மாணிக்க வாசகர். இவங்க 4 பேர் தான் சமயக்குறவர்கள். முதல் 3 பேர் என்ன இது தேவார மூவர்னு குறிப்பிடுவாங்க, மாணிக்க வாசகரை நீக்கி. அப்போ இதில் யார் பொருந்தாதவர்கள்னு பாருங்க. சுந்தரர் வந்துடுவார். அவரோட புனை பெயர் என்ன அப்படின்னா ஆலால சுந்தரனார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆருடைய பிள்ளை, அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா திருஞான சம்பந்தர். அடுத்து மருள் நீக்கியாரை நம்ம எப்படி கூப்பிடுவோம் அப்படின்னா திருநாவுக்கரசர் தான் மருள் நீக்கியார்னு குறிப்பிடுவோம். அடுத்து மாணிக்க வாசகர் இங்கே இடம்பெறல. திருமாளிகை தேவர் யார் அப்படின்னா 9ஆம் திருமுறை 9 பேர் பாடினாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அதில் ஒருத்தர் தான் திருமாளிகை தேவர். அப்போ சமயக்குறவர்களில் யார் மட்டும் பொருந்த மாட்டாங்க அப்படின்னா திருமாளிகை தேவர் மட்டும் பொருந்த மாட்டார். இங்கே மாணிக்க வாசகர் மட்டும் நான் குறிப்பிடலை, அதை ஞாபகம் வச்சுங்க. அப்போ பொருந்தாதது இ திருமாளிகை தேவர். விநாயகன் 8, ஆருடைய பிள்ளை பிறந்த ஊர் பொருந்தாத தேர்வுன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கேன். போன வினாவில் சொன்ன ஆருடைய பிள்ளைனா யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர். அவர் பிறந்த ஊர் கேட்டிருக்கோம், சரிங்களா? அவர் பிறந்த ஊர் சீர்காழிங்க. சீர்காழியை தான் நம்ம எப்படி குறிப்பிடுறோம் பாருங்கன்னா, தோணிபுரம் சொன்னாலும் சரிதான், பிரம்மபுரம் சொன்னாலும் சரிதான், வேணுபுரம் சொன்னாலும் சரிதான். கம்மாபுரம் என்பது தான் தவறு. கம்மாபுரம் எங்கே இருக்குது அப்படின்னா இதுவும் சிதம்பரத்துக்கு முன்னாடியே இருக்குது. நீங்கள் விருத்தாசலத்திலேருந்து நீங்கள் சிதம்பரம் போகும் பொழுது இடையில கம்மாபுரம் என்ற ஊர் வரும். அதுவும் அந்த ஊர் பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் இதில் பொருந்தாதது கம்மாபுரம். விநாயகன் 9, தெய்வத்தை பற்றி பாடுகின்ற 10 பாடல்களின் தொகுதியின் பெயர் பதிகம். விடை குறிப்பு நடிலா. விநாயகன் 10, 23 பண்களில் பாடியவரும் 220 பதிகங்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டவரும் யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர் தாங்க. இதில் மாணிக்க வாசகர் நான் கொடுத்துருக்கேன், மற்றவர்களாம் புனைப்பெயர் சொல்லிட்டோம். இவருக்கு அழுது அடியடைந்த அன்பர்னு ஒரு பேர் ஒன்று இருக்குது, அது பார்த்துக்குங்க. அப்போ விடை 10க்கு விடை குறிப்பு ஆ திருஞான சம்பந்தர். விநாயகன் 11, பாம்பு தீண்டிய வணிகனின் விடம் தீர்த்த இடம். இதுக்கு விடை சொல்லிடுறேன். முதல்ல திருமருகல், அதான் சரி. திருப்புகழூர்னா என்ன அப்படின்னா திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சந்தித்த இடம் இது. ஆருடை பிள்ளையும் மருள் நீக்கியாரும் சந்தித்த இடம். 1 2ன்னு வச்சுக்க நீங்கள் அது. அடுத்து திருமயிலை பார்த்தீங்க அப்படின்னா சிவனேசர்னு ஒருத்தர் இருப்பார், பூம்பாவின்னு ஒரு பெண் இருப்பாள்.
அவங்களோட விடம் நீக்கிய இடம். அந்த பெண்ணும் பூம்பாவைக்கும் பாம்பு கடிச்சிடும். அந்த பெண்ணு இறந்து போயிடுவா. அவளுக்கு உயிர் கொடுத்த இடம் தான் திருமயிலை. மயிலாப்பூர் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, சென்னையில் பின்னைக்கு அந்த இடம். திருமறைக்காடு என்பது கோவில் கதவு திறக்கவும் மூடவும் பாடப்பட்ட இடம். அந்த இடத்துல ஒரு கோயில் கதவு மூடுவதற்கும் திறப்பதற்கும் பாடலை பாடியே பண்ணியிருக்காரு. அதுதான் திருமறைக்காடு. அப்போ இதுக்கு பாம்பு தீண்டிய வணிகனின் விடம் தீர்த்த இடம் திருமருகல். ஞாபகம் வச்சுக்கோங்க. வினாயன் 12 பொறுத்துக. இந்த பக்கம் திருஞான சம்பந்தர் இறைவன் அவருக்கு கொடுத்த பரிசுகள் உங்க இருக்கு. எந்தெந்த இடம் கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. திருக்கோலக்காவில் அவங்களுக்கு அங்கே நேரடியாக விடை கொடுத்துட்டு பாருங்க, எல்லாமே பொற்றாளம் அப்படிங்கிற பரிசு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து பட்டீஸ்வரத்தில் முத்துப்பந்தல் அவருக்கு பரிசு கொடுக்கப்பட்டிருக்கு இறைவனால். திருவாவடுதுறையில் பொற்கிளி கொடுக்கப்பட்டிருக்கு. திருவீழி மிழலை அப்படிங்கிறதுல படிக்காசு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு நேர் நேராக விடை இருக்குது. அதனால் இதுக்கு பற்றி விடை குறிப்பு பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4. விடை குறிப்பு இ. வினாயன் 13 தர்மசேனர் என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா திருநாவுக்கரசர். வினாயன் 14 நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை எஞ்சோம், இது யாருடைய கூற்று அப்படின்னா மிக முக்கியமான ஒரு கூற்று இது. கூற்றுகள் அதிகமாக வர்றது யார் அப்படின்னா திருநாவுக்கரசர் தான் வருவார். திருநாவுக்கரசரோட புனை பெயர் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். இங்கே வெறும் புனை பெயராகவே நான் கொடுத்துருக்கேன். ஆருடைய பிள்ளை என்ப விடை நான் பின்னாடி சொல்கிறேங்க. ஆருடைய பிள்ளைன்னா யாருன்னு திருஞான சம்பந்தர். ஆலால சுந்தரனார்னா இங்கேயே சுந்தரனார் வந்துட்டாரு, சுந்தரர். மருள் நீக்கியார் தான் திருநாவுக்கரசர். தென்னவன் பிரம்மராயன் யார் அப்படின்னா மாணிக்க வாசகர் அமைச்சராக இருந்தபோது அவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் இது, தென்னவன் பிரம்மராயர் என்பது. அப்போ நம்ம விடை குறிப்பு பார்த்தோம்னா நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோம், இது யாருடைய கூற்று அப்படின்னா திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசருக்கு இன்னொரு பெயர் மருள் நீக்கியார், அதான் சரி. விடை குறிப்பு இ. வினாயன் 15 சுந்தரர் பொருந்தாத பெயரை தேர்க. இதுல 3 பேர் அவருக்கு பொருத்தமா இருக்கும், ஒன்று மட்டும் பொருத்தம் இல்லாமல் இருக்கும். வன்தொண்டர் என்பது அவருக்கு பொருந்தும், சரிதான். தம்பிரான் தோழரும் அவருக்கு பொருந்தும், சரிதான். நம்பி யாரூரார் என்பதும் பொருந்தும். இதுல பொருந்தாத இது அப்படின்னா பரசமய கோளரி. இது யாருடைய பெயர் என்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தரின் பெயர். அது ஞாபகம் வச்சுங்க. 1 அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. 2ன்னு திருநாவுக்கரசர் ஞாபகம் வச்சுங்க, 3ன்னு சுந்தரர் ஞாபகம் வச்சுங்க, 4ன்னு மாணிக்கவாசகர் ஞாபகம் வச்சுங்க. நம்ம அடுத்த வினாலும் அப்படிதான் கொடுத்துருக்கோம் பாருங்க. என் கடன் பணி செய்து கிடப்பதே, இது யாருடைய கூற்று? இதுவுமே திருநாவுக்கரசரோட கூற்று தான். திருநாவுக்கரசர் 1 திருஞான சம்பந்தர் கிடையாது, 2 திருநாவுக்கரசர் தான், 3 சுந்தரர், 4 மாணிக்கவாசகர். இதில் யார் அப்படின்னா விடை குறிப்பு நெடிலா திருநாவுக்கரசர். வினாயன் 17 இளங்கோவடிகளுக்கு பிறகு நாட்டுப்புற பாவடிகளுக்கு முதன்மை கொடுத்தவர் யார் அப்படின்னா மாணிக்க வாசகர். விடை குறிப்பு நெடில் ஈ.
வினாயன் 18, ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதி என் நூலின் தொடக்கம் அப்படின்னா திருவெம்பாவை நூலின் தொடக்கம்தான் இது. வினாயன் 19, பிரபந்த மாலை என்று அழைக்கப்படும் திருமுறை எது? பிரபந்த மாலை என்று அழைக்கப்படும் திருமுறை 9ஆம் திருமுறை இல்லை, 10ஆம் திருமுறை கிடையாது, 12ம் கிடையாது. விடை குறிப்பு இ, 11ஆம் திருமுறை தான். வினாயன் 20, சைவ சமய எழுச்சிக்கு வித்திட்டவரும் இறைவனால் அம்மையே என்று அழைக்கப்பட்டவரும் யார் அப்படின்னா காரைக்கால் அம்மையார். இதில் இன்னும் நிறைய வினாக்கள் எடுக்கிற வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் இதை வந்து நான் ரிவிஷன், இந்த கேள்விகள் இல்லாமல் ரிவிஷனில் மற்ற பகுதிகளுக்கு நான் போகிறேன். அதனால் ஏன் இன்னும் சில கேள்விகளை நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க, வராமல் இருந்திருக்கும். அதனால் எது நீங்கள் எதுவும் இது பண்ணோன்னா ரிவிஷனில் வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் நிச்சயமாக 20 கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை சரி என்பதை பதிவு பண்ணுங்கள். அதுதான் எங்களுக்கு உந்துதலாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதனால் நிச்சயமாக கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுவேன். 20க்கு எத்தனை என்பதை எதிர்பார்ப்பேன். நாளைய வினா பார்த்தீங்க அப்படின்னா நாளைய தேர்வு 24/8/2025, அலகு 4 உட்தலைப்பு 4000 திவ்ய பிரபந்தம். சரிங்களா? நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.